அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. இந்த வீடியோவில் இந்த வெப்சைட்டில் எக்காரணத்தை கொண்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ பற்றி சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் ஒரு ஷார்ட் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்னா என்ன, மிட் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்னா என்ன, ஒரு லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்னா என்ன, எதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சேர்த்து நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்கலாமா வேண்டாமாங்கிறது உங்களோட விருப்பம். வாங்க வீடியோவில் போயிடலாம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெப்சைட் வந்து இந்த வெப்சைட் தான். இந்த வெப்சைட் அப்படின்னு சொல்கிறத விட இந்த மாதிரி உள்ள வெப்சைட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, இந்த வெப்சைட்டோட இன்டர்ஃபேஸ் வந்து எப்படி இருக்கோ இதே மாதிரி நிறைய வெப்சைட்டோட இன்டர்ஃபேஸ் இதே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் இருந்தாலே நீங்கள் அந்த வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே பண்ணாதீங்க, ஓகேங்களா? எந்த காரணத்தினால சொல்கிறேன்னா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்தி ஹிந்தி கம்பெனி சைடில் உள்ள வெப்சைட் தான், ஓகேங்களா? நான் ஹிந்தி கம்பெனிக்காரங்களை குறை சொல்லலை, பட் என்ன அப்படின்னா இந்த மாதிரி வெப்சைட் எல்லாமே வந்து லாங் டேர்ம் ரன் ஆக சான்சஸே கிடையாது, ஓகேங்களா? ஒரு வெப்சைட் இல்லை ரெண்டு வெப்சைட் வேணால் ஒரு பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் ரன் ஆகும், ஓகேங்களா? இல்லை மற்ற வெப்சைட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இந்த வெப்சைட்டில் பாருங்கள், நானூற்றி அறுபது ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் டெய்லி நூற்றி மூணு ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே நம்மளுக்கு நல்ல ஏர்னிங்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணுவீங்க. அடுத்த பிளான் பாருங்கள், ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, நானூற்றி பதினெட்டு ரூபா டெய்லி இன்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் டெய்லி ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தொம்பது ரூபா கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? நீங்கள் மற்ற யூடியூபர்ஸ் ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக அவங்க பேமெண்ட் ரிசீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு லைவ் ப்ரூஃபே கூட காமிப்பாங்க. ஆமாம், இதில் பேமெண்ட் வரும், ஓகேங்களா? ஆனால் எத்தனை நாள் ரன் ஆகும்னு எந்த ஒரு கேரண்டியுமே சொல்ல முடியாது. யூடியூபர்ஸ் காமிக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லை பேமெண்ட் ப்ரூஃப் லைவாக காமிக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணாதீங்க. நம்மளால் இதில் ஏர்ன் பண்ண முடியுமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு ஜாயின் பண்ணுங்க, ஓகேங்களா? ஏன்னா யூடியூபர்ஸ் வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க, அவங்கள நம்பி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு கீழே ஆட்கள் ஜாயின் பண்ணுவாங்க. ஒரே நாளில் க்ளோஸ் ஆனாலும் அவங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டோடு சேர்த்து சூப்பரான ப்ராஃபிட் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. பட் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற கேள்வி தான் இருக்குது, ஓகேங்களா? நானூற்றி அறுபது ரூபா தான் இன்வெஸ்ட்மெண்ட். அஞ்சு நாளில் நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துடலாம். அஞ்சு நாள் முதல்ல ரன் ஆகணும், புரியுதுங்களா? அதான் முக்கியமான விஷயம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இன்டர்ஃபேஸில் இருக்கக்கூடிய வெப்சைட் எல்லாமே வந்து மிட் டேர்ம் அப்படின்னு சொல்லலாம், இல்லைனா ஷார்ட் டேர்ம்னே சொல்லலாம். சில வெப்சைட்லாம் மூணு நாள் மேலேயே ரன் ஆகுது, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த வெப்சைட் எவ்வளோ நாள் ரன் ஆகும்னு தெரியாது. நான் நிறைய வீடியோஸ் பார்த்தேன். யூடியூபர்ஸ் எல்லாம் சூப்பரான ஆப் நீங்கள் தமிழ்லேயே வச்சிருந்தாங்க. எப்படின்னா நீங்கள் ஐயாயிரம் ரூபா எடுக்கலாம், பத்தாயிரம் ரூபா எடுக்கலாம், முப்பதாயிரம் ரூபா எடுக்கலாம், ஒரே நாளில் ஐயாயிரம் ரூபா இலவசமாகலாம் போட்டிருந்தாங்க. வாய்ப்பே இல்லை, உங்களை ஏமாத்துறதுக்காக பண்ணுறாங்க. கொஞ்சம் உங்களுக்கு எது தேவை அப்படிங்கிறத யோசிச்சு பண்ணுங்க. இந்த வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணாதீங்க. உங்களுக்கு சைன் அப் போனஸாக இதில் ஐம்பது ரூபா அப்படிங்கிறது கொடுக்காங்க, ஓகேங்களா? பட் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணாதீங்க. நான் முன்னாடி இந்த மாதிரி வெப்சைட் எல்லாம் ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தேன். பட் அதுக்கப்புறம் இதில் நிறைய பேர் நிறைய லாஸ் ஆகுறாங்கன்னு தெரிஞ்சுதான் நான் இந்த மாதிரி வெப்சைட்டை ப்ரொமோட் பண்ணுறதே ஸ்டாப் பண்ணேன். அதே போல் இந்த மாதிரி வெப்சைட்டில் பத்தில் ஒரு வெப்சைட் தான் வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ரன் ஆகுது. நம்ம அது எந்த வெப்சைட்னு நம்மளால் கணக்கு போட முடியாது. அதனால நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களோட பணத்தை நீங்கள் லாஸ் ஆக்காதீங்க. எந்த மாதிரி வெப்சைட்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற சொல்கிறேன். லாங் டேர்ம் வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணுங்க. ஷார்ட் டேர்ம்லையும் பண்ணாதீங்க, மிட் டேர்ம்லையும் பண்ணாதீங்க. லாங் டேர்ம் மட்டுமே பண்ணுங்க. அப்போ தான் நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுக்க முடியும். அதே போல் அடுத்ததாக நம்ம லாங் டேர்ம் வந்து அட்லீஸ்ட் ஒரு four four months to six months வந்து நல்லாவே ரன் ஆகக்கூடிய வெப்சைட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எது தேவைன்னு பார்த்து சூஸ் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸ் பண்ணாதே. இந்த மாதிரி வெப்சைட் இல்லை, இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் எந்த வெப்சைட்டில் இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணாதீங்க. நீங்கள் அப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக லாஸ் ஆவீங்க. ட்ரெண்டு, லம்போகினி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வெப்சைட்டு, நிறைய வெப்சைட் டெய்லி லான்ச் ஆகிட்டு இருக்குங்க. ஒரு நாளைக்கே வந்து ரெண்டு மூணு வெப்சைட் லான்ச் ஆகும், ஓகேங்களா? எல்லா யூடியூபர்ஸும் ப்ரொமோட் பண்ண தான் செய்வாங்க. அவங்களுக்கு கமிஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோட் பண்ணுவாங்க. எப்படின்னு சொல்கிற பாருங்க. இங்கே கீழே இன்வைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க, இன்விடேஷன் ரிவார்டு. அதாவது இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்னோட லிங்க் தான் இருக்குது. என்னோட லிங்க் கீழே நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து எனக்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கிடைக்கும், ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நபர் வந்து நான் சொல்கிறது, நான் ப்ரூஃப் காமிக்கிறது இதெல்லாம் வச்சு இந்த நாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபா பிளானில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா எவ்வளோ எனக்கு இன்கம் கிடைக்குன்னு பார்க்கலாம். நாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபது, ஓகேங்களா? ஸோ நாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு எழுநூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா வந்து இன்கம் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ யோசிச்சு பாருங்கள், ஒரு நபர்கிட்ட இருந்து எழுநூற்றி இருபத்தொம்பது ரூபா மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு வரும். ஆனால் அந்த கம்பெனியை நாளைக்கே க்ளோஸ் பண்ணிட்டு போனால் ஒரு நபருக்கு நாலாயிரத்தி எண்ணூறுரூவா கிட்ட லாஸு. ஸோ அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எந்த வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கிறத நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். சொல்லுவாங்க, ஆயிரம் சொல்லுவாங்க, அதுக்குன்னு நீங்கள் வந்து கண்மூடித்தனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க, பார்த்து பண்ணுங்கள். இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்ஹெச்சில் நிறைய பேர் எனக்கு லாஸ் ஆகிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது காரணம் என்ன? நம்ம யாரோ ஒருத்தவங்கள நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுது. யாரையும் நம்பாதீங்க. நான் ஒரே விஷயம் சொல்கிறேன், உங்களால் அது பண்ண முடியுமா, உங்களுக்கு எப்படி அந்த வெப்சைட் தெரியுது அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட் வேணும், வித் என்னோட சைட் போனஸோட உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா என்னோட லாங் டேர்ம் ஏர்னிங் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அண்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் வேணும், எதுவாக இருந்தாலும் சரி, ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.